அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரியவர்களே, நவீன தௌஹீத்வாதிகள், அதாவது ஹதீஸை மறுப்பவர்கள், தங்களுடைய ஹதீஸ் மறுப்புக்கு சாதகமாக இமாம் பெருமக்களை ஹதீஸை மறுத்ததைப் போல சித்தரித்து அவர்கள் மீது அவதூறு பேசக்கூடிய விஷயங்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்து வர்றோம். அதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், கடந்த பதிவுகளில் வந்து இமாம் மாலிக் ரஹிமவுல்லா அவங்க வந்து ஹதீஸை மறுத்ததாக சொன்னாங்க. ஆனால் இமாம் மாலிக் ரஹிமவுல்லா வந்து ஹதீஸை மறுக்கலை. எப்படி நம்ம வந்து யதார்த்தமாக நம்ம எல்லாரும் புரிந்து கொண்டிருக்கிறோமோ அதை தான் அவங்க புரிந்து கொண்டாங்க. அந்த யதார்த்தத்துக்கு மாற்றமாக புரியும் பொழுது அதுதான் குரானுக்கு முரணாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னு பார்த்தோம். அவள் ஹஜ்ஜுடைய விஷயத்தில், இறந்தவங்களுக்கு சார்பாக ஹஜ்ஜு செய்யக்கூடிய விஷயத்தில், அதே போல் வந்து கலாவான நோன்பு இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து கலாவான நோன்பை வைக்கக்கூடிய விஷயத்தில், அவங்களுடைய விஷயத்தில் வந்து சொல்லும் பொழுது இமாம் மாலிக் ரஹிமவுல்லா அவங்க அதாவது கடமைன்னு எடுக்க முடியாது, கட்டாயம் எடுக்க முடியாது, அதை வந்து அனுமதி விதிவிலக்காக யார் விரும்புகிறாங்களோ அவங்க என்ன செய்யலாம், இறந்தவர்கள் சார்பாக நோன்பு வைக்கலாம், ஹஜ்ஜு செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னு பார்த்தோம். அப்போ அந்த மேலோட்டமாக ஹதீஸை பார்க்கும் பொழுது அது கட்டாயப்படுத்துவதை போல் தெரிகிறது. அப்படி வச்சாதான் என்னது, அது வந்து குர்ஆனுக்கு முரணாக இருக்குது அப்படின்னு தெளிவாக சொன்னாங்க. இப்போ இவங்களும் சரி அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. ஏன்னு சொன்னால் எல்லாருமே அந்த ஹதீஸை எப்படி எடுத்துக்கொண்டோம், இந்த செய்தி வந்து இறந்தவர் சார்பாக கலாவான நோன்பு உள்ளவர், ஹஜ்ஜு கடமையாக இறந்தவர் சார்பாக அவருடைய பொறுப்புதாரி பிள்ளைகள் நோன்பு வைப்பது கட்டாயம் கிடையாது, அதை தான் நம்ம எடுத்துக்கொள்வோம். மேலோட்டமாக அந்த ஹதீஸை பார்க்கும்பொழுது அதை வந்து அவங்களுக்கு இறந்தவங்க சார்பாக குழந்தைகள் வைக்க வேண்டும், அது வந்து கட்டாயம் என்பதை போல் பேசுகிற மாதிரி தான் இருக்குது. அப்போ அப்படி எடுத்துக்கொண்டுன்னு சொன்னால் வசனத்துக்கு முரணாக வந்துடும் அவங்க சொன்னாங்க. மாறாக என்ன செய்யலை, டோட்டலாக அந்த ஹதீஸே கிடையாது, மாற்று விளக்கம் சொல்லி, அதாவது அது கடமை கிடையாது, அது விரும்பக்கூடியவங்க நோன்பு வைக்கலாம், விரும்பக்கூடிய ஹஜ்ஜு செய்யலாம் அப்படின்னு மாற்று விளக்கம் கூட கொடுக்காம ஹதீஸை மறுத்ததை போல் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இவங்க இமாம்கள் மீது அவதூறு பரப்புகிறாங்கன்னு செய்தி நம்ம பார்த்தோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க வந்து அடுத்ததாக இமாம்கள் மேலே சொல்லக்கூடிய ஒரு அவதூறு என்னன்னு சொன்னால், இமாம் சர்ஹசி ரஹிமவுல்லா அவங்க வந்து என்ன செஞ்சாங்களாம், ஹனஃபி மத்ஹபை சேர்ந்த ஆரம்பகால அறிஞர். இவங்க வந்து அதாவது நபிசாசா சொன்னாங்க ஒரு ஹதீஸில், திருமதில் ஹதீஸ் வருது, மன் மஸ்ஸதக்கர ஃபலதவல்லா, யார் வந்து தன்னுடைய மர்ம உறுப்பை தொடுவாரோ அவர் ஒழு செய்து கொள்ளட்டும் ஹதீஸ் வருது. இந்த ஹதீஸை வந்து இமாம் சர்ஹசி ரஹிமவுல்லா மறுத்ததாக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் சொல்கிறாங்க. இமாம் சர்ஹசியுடைய கிதாபாகிய உசூலு சர்ஹசியில் வந்து 365ஆம் பக்கத்தில் இதை சொல்கிறாங்க. அதை சொல்லும் பொழுது இமாம் சர்ஹசி ரஹிமவுல்லா சில வாசங்களை சொல்கிறாங்க. அதாவது இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் மர்ம உறுப்பை தொட்டால் ஒழு முறிக்குன்னு சொல்லுது. அப்போ இந்த மர்ம உறுப்பை தொடுவதை அசிங்கத்தை போல் வந்து என்ன செய்யுது ஹதீஸ் பேசுது. அப்படி நம்ம எடுத்துக்கொண்டோன்னு சொன்னால் இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஃபீஹி ரிஜால் யுஹிப்பூன யதஹரு, அல்லாஹ் சஹாபாக்களை பற்றி சொல்கிறான், அவங்க வந்து சுத்தத்தை விரும்புகிறாங்கன்னு சொல்கிறான். சுத்தம் என்பது அதாவது நம்ம வந்து சிறுநீர் கழித்து விட்டு அந்த அசுத்தத்தை வந்து கழுவுவது தான் சுத்தம் என்று அல்லாஹ் சொல்கிறான் இந்த வசனத்தில். அப்போ வந்து சிறுநீரை வந்து கழுவும் பொழுது அங்கே வந்து கையை கொண்டு தான் மர்ம உறுப்பை தொட்டு தான் சிறுநீரை கழுவ முடியும். அப்போ அதை வந்து அல்லாஹ் சுத்தம்னு சொல்லி சொல்கிறான். அந்த சஹாபாக்கள் அதன் மூலியமாக சுத்தத்தை நாடுறாங்கன்னு சொல்கிறான். அப்போ மர்ம உறுப்பை தொட்டு கழுவுவது வந்து அசுத்தமாக எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? அப்போ வசனத்துக்கு முரணாக இருக்குன்னு சொல்லி இமாம்கள் சொல்கிறாங்க. அப்போ இந்த கருத்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த டிஎன்ஏஜேவை சார்ந்த பேச்சாளர் வந்து அவர் வந்து இந்த சுன்னத் ஜமாத் மக்களோடு வாதம் செஞ்ச சமயத்தில் அதை எடுத்து வைக்கிறாங்க. அதை நீங்கள் பாருங்கள், எப்படி பேசுகிறாங்கன்னு பாருங்கள்.
இந்த ஹதீஸ் ஃபகானத் முகாலிஃபத்துல் கபரி லில் கிதாப், இந்த செய்தி குர்ஆனுக்கு முரணா இருக்கிறான். தலீலன் லாஹிரன் அல ஸயாஃபதி ஃபீஹி, இந்த ஹதீஸை புறம் தள்ளுவதற்கு இது குர்ஆனுக்கு முரணாக இருப்பதே போதுமான சான்றாகும். எதுல உள்ள செய்தி? திர்மிதியில உள்ள சஹீஹான ஹதீஸ். என்ன அசுர வலிஹாதா லம் யக்பல் உலமாஉனா ஹபர உலூயி மன் மஸ்ஸ தக்கர, யார் மர்ம உறுப்பை தொட்டானோ அவன் உலு செய்ய வேண்டும் என்ற செய்தியை நம்முடைய உலமாக்கள் யாரு? ஹனஃபி மதுஹப் உலமாக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. லிஅன்னஹு முகாலிஃபுல் கிதாப், இது குர்ஆனுக்கு முரணாக இருக்கிறது. ஃபைனல்லாஹ் தஆலா கால ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன யதஹரு, குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், சில முஸ்லிம் சஹாபாக்களை பத்தி பேசும்போது, மஸ்ஜித் நபியை பத்தி பேசும்போது அந்த பள்ளிவாசலில் தூய்மையை விரும்பக்கூடிய ஆண்கள் இருக்கிறான் அல்லாஹ் சொல்றான். தூய்மையை விரும்பக்கூடிய ஆண்கள்னா என்ன அர்த்தமா? இவங்க அர்த்தம் கொடுக்குறாங்க, மர்மஸ்தானத்தை தொட்டு கழுவுறத தூய்மையை விரும்பக்கூடிய ஆண்களாம். அப்ப மர்மஸ்தானம் இவங்க கொடுக்கிற விளக்கம், மதுஹப்ல கொடுக்கிற விளக்கம், மர்மஸ்தானத்தை தொட்டு கழுவுவது தூய்மைன்னு குர்ஆன் சொல்லுது. இந்த ஹதீஸ் மர்மஸ்தானத்தை தொட்டா ஒழு முடியும்னு சொல்லுது. அப்ப குர்ஆனுக்கு மாற்றமா இருக்குது. அப்ப இந்த விதியை பயன்படுத்திருக்காங்களா இல்லையா? சம்பந்தமே இல்லாம இவங்க அறிவை வச்சு குர்ஆனை திரிச்சு சம்பந்தமே பயன்படுத்துறாங்க. நாங்க என்ன சொல்றோம், இந்த விதி முன்னாடி பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா இல்லையா?
இதில் என்ன சொல்கிறாரு இவர்? அதாவது சர்ஹசி இமாமங்க வந்து ஹதீஸை மறுத்துட்டாங்க. அந்த ஹதீஸ் யார் தன்னுடைய மர்ம உறுப்பை தொட்டால் ஒழு செய்து கொள்ள வேண்டும் என்று அசுலா சொன்னாங்களோ அந்த செய்தி ஆதாரபூர்வமான செய்தியை மறுத்துட்டாங்க. குர்ஆனுக்கு முரணா இருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்களா ஒரு புதுசாக என்ன செய்கிறாங்க, இவங்க சுய ஒரு விளக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு குர்ஆனுக்கு சம்மந்தம் இல்லாமல் என்ன செய்கிறாங்க, அதை மோர்ந்து விடுறாங்க என்பதை போல் சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் சில விஷயங்களை கவனிப்போம் பின்னால். அதுக்கு முன்னால் வந்து இவங்க குர்ஆனோட தேவையில்லாமல் மோத விட்டாங்களா? தெளிவாக தான் சொல்கிறாங்க. இவங்களுக்கு அது புரிய தெரியல. என்ன சொல்கிறாங்க? மர்ம உறுப்பை தொட்டு தான் சுத்தம் செய்கிறாங்க. அந்த சுத்தத்தை தான் என்ன சொல்கிறான், என்ன சொல்கிறான், சஹாபாக்கள் சுத்தத்தை விரும்புகிறாங்கன்னு சொல்கிறான். அப்போ மர்ம உறுப்பை தொடுவதாக வந்து இந்த ஹதீஸ் வந்து மேலோட்டமாக பார்த்தோன்னு சொன்னால் மர்ம உறுப்பை தொட்டால் ஒழு செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் வந்து அது வந்து அசுத்தம் என்பதே போல சொல்லுது. மர்ம உறுப்பை தொடுவதையே அசுத்தம்னு சொல்லுது. அப்படி வந்து இருக்கும்பொழுது அந்த வசனத்துக்கு முரணாக இருக்கா இல்லையா? அப்போ மர்ம உறுப்பை தொட்டு தான் சுத்தப்படுத்த முடியும், சிறுநீர் கழித்ததை வந்து கழுவ முடியும். அப்போ வந்து அதை வந்து வசனம் வந்து சுத்தம் என்று சொல்லுது, சுத்தத்தை சஹாபாக்கள் நாடுறாங்கன்னு சொல்லுது. அப்போ இந்த ஹதீஸ் மர்ம உறுப்பை தொட்டா அசிங்கம் என்பதை போல சொல்லுது. அப்போ அப்படி வைக்கும் பொழுது அது முரணா இருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சொல்லிவிட்டு இமாம் சர்கசி ரஹிமஹுல்லாஹ் சொல்லக்கூடிய வாசகத்தை பாருங்கள். லம் யக்பல் உலமா உனா, இந்த ஹதீஸை வந்து என்ன செய்யலாம்னு சொன்னால் இதன் காரணமாகத்தான் நம்முடைய உலமாக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்கிறாங்க. இமாம் சர்கசி மட்டும் இல்லை, இமாம் சர்கசி மட்டும் மறுத்ததை போல தலைப்பு போட்டிருக்காங்க பாருங்கள். இமாம் சர்கசி மட்டும் மறுத்ததை போல சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் எங்கள் உலமாக்கள் என்ன செய்ய இதை ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்கிறாங்க. அவங்க உலமாக்கள்னா யார்? இவங்க ஹனஃபி மதுஹபை சார்ந்தவங்க. இமாம் சர்கசி ரஹிமவுல்லா ஹனஃபி மதுஹபை சார்ந்தவங்க. அந்த ஹனஃபியாக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு ஒட்டுமொத்தமாக தான் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியுமா? இமாம் சர்கசி மட்டும்தான் ஹதீஸை மறுத்ததை போல் மேலே தலை போட்டிருக்கிறாங்க. அப்போ எல்லா இமாம்களும் எப்போ ஒரு ஹதீஸை மறுக்க முடியும் அப்படின்னா அதில் நமக்கு புரியுது, இது வந்து வேற ஒரு விளக்கத்தை நாடி தான் இமாம்கள் சொன்னாங்க. ஏன்னு சொன்னால் அந்த ஹதீஸை நேரடியாக புரிய முடியாது. எந்த ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு மறுமுறுப்பி தொட்டால் அது ஒழு முறிந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா, அவர் ஒழு செய்யட்டும்னு சொல்கிறாங்களா இல்லையா, அந்த ஹதீஸை நேரடியாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னு சொன்னால் இவங்களே இந்த டிஎன்டிஜே சார்ந்தவங்களே அவங்களும் சரி எல்லாருமே சரி அதை எப்படி எடுத்துக்கொள்கிறோன்னு சொன்னால் அதுக்கு விளக்க சொல்லி தான் எடுக்கிறாங்க. பெரும்பான்மையான எல்லா உலமாக்கும் ஷாஃபியாக்களை தவிர ஷாஃபியாக்களை மட்டும் தான் நேரடியாக அதை என்ன செய்கிறாங்க, அதை எடுத்துக்கொள்கிறாங்க. அப்படி எடுத்த வசனத்துக்கு முரணாக வந்துடும். இப்படி ஷாஃபியாக்கள் வந்து பெண்களை தொட்டாலே ஒழுமுறின்னு சொன்னாங்களே, நேரடியாக பெண்களை தொடுவதுன்ற வார்த்தை குர்ஆனில் வருது, அப்போ ஒழு செய்ய சொல்லுது குர்ஆன் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக தொடுறதை எடுத்துக்கொண்டாங்களா இல்லையா? அங்கே நம்ம என்ன விளக்கம் சொல்லுவோம்? ஷாஃபியாக்கள் எடுத்து புரிந்து கொண்டது தவறு. ஏன்னு சொன்னால் பெண்களை தொட்டாலே ஒழு முடியாது. நபிசாசனா பல தடவை பெண்களை தொட்டிருக்கிறாங்க. நபிசா தொழுகையிலேயே ஆயிஷா ரலியல்லாஹு காலை தட்டி விட்டுருக்குறாங்க, இடையூறாக இருக்குது அப்படின்னு நம்ம அந்த செய்தியை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ வந்து ஷாஃபியாக்கள் மட்டும்தான் நேரடியாக அதை எடுத்துக்கொள்கிறாங்க. அப்போ பெண்ணை தொட்டால் ஒழு முறியினா என்ன அர்த்தம்? பெண்களை வந்து சீண்டுனா என்ன அர்த்தம்? பெண்கள்கிட்ட வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டா உடலுறவு கொண்டா அப்போ தான் வந்து ஒழுமுறி நம்ம விளங்கி கொள்கிறோம். அதே போல தான் இந்த ஷாஃபியாக்கள் மட்டும்தான் நேரடியாக அதை எடுத்துக்கொள்கிறாங்க. மற்ற எல்லாருமே என்ன சொல்கிறோம்னு சொன்னால் இதை நேரடியாக தொடுவதை குறிக்காது, மற்றபடி எப்படி குறிக்குன்னு சொன்னால் அதுக்கு பதிலை பார்ப்பதாக இருந்தால் இந்த டிஎன்டிஜே சார்ந்த மக்கள் என்ன அப்படி இருக்கிறாங்க, அதான் இஸ்லாமிய காலேஜ் டிஎன்டிஜேன்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது அவங்களுடைய, அதாவது ஃபேஸ்புக்கில். அவங்க அந்த ஃபேஸ்புக் முகநூலில் வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு சொன்னால் அதில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், உழுவை முறிக்கக்கூடிய காரியங்களை பற்றி பேசும்பொழுது அவங்களே அதை சொல்கிறாங்க. அது நபிசாசலம் வந்துட்டு பொதுவாக வந்து மறுமறுப்பை தொட்ட ஒழு செய்ய சொன்னாங்க. ஆனால் அதே நபிசாசலம் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால் வேற ஒரு ஹதீஸ் இருக்குது, அபு தாவூது, நசாயி, திருமதி, அதே போல் இப்னு மாஜா, முஸ்னத் அஹ்மதுல ஹதீஸ் வருது. என்னன்னு சொன்னால் நபிசாசலம் அவங்களோட ஒரு சஹாபி கேட்குறாரு, யார் ரசூலுல்லாஹ் தொழுகையில் வந்து மர்ம உறுப்பை தொட்டால் ஒழு முறியுமான்னு கேட்கும்பொழுது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அது உன்னுடைய பில்ஆத்தும் மின்க, உன்னுடைய உறுப்பில் ஒரு உறுப்பு தான், ஒழு முறியாத ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்கன்னு அங்கே வருது. அப்போ அந்த ரெண்டு ஹதீஸை எப்படி இணைச்சு புரிகிறது? ரசூலுல்லாஹ் தொட்டா ஒழு முறியுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே ரசூலுல்லாஹ் தொட்டா ஒழு முடியாது, அது சாதாரண மற்ற உறுப்பை போல ஒரு உறுப்பு தான் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி போட்டு இவங்களே அதுக்கு விளக்கம் தர்றாங்க. அப்போ எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதை நீங்கள் பாருங்க, சொல்கிறாங்க பாருங்கள். அதாவது ரெண்டையும் நம்ம ஹதீஸை சேர்த்து புரிவதாக இருந்தால் அப்போ சாதாரணமாக தொட்டா ஒழு முடியாது, மற்ற உறுப்பை போல் மற்ற உறுப்பில் எப்படி வந்து நம்ம வந்து அரிப்பு ஏற்பட்டால் சொரிகிறோமா இல்லையா, அப்படி சொரிஞ்சா ஒழு முறியாது மர்ம உறுப்பில். மாறாக மர்ம உறுப்பை இச்சையோட தொட்டால் தான் ஒழு முறியும் என்கிற கருத்தை படத்தை நான் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பெண்ணை தொட்டா ஒழு செய்ய வேண்டும் என்று வசனம் மேலோட்டமாக தொட்டான வார்த்தையை சொல்லுதோ அதுக்கு நம்ம எப்படி எடுத்துக்கொள்வோம்? பெண்ணை வந்து பெண்ணோடு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டா அப்போ தான் வந்து என்ன இச்சையோடு பெண்களை வந்து அணைத்தால் இப்போ தான் வந்து ஒழு முறியும் அப்படி நம்ம விளக்க சொல்கிறோம் இல்லையா? அதே போல தான் இங்கே இவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க, டிஎன்ஜி மக்களே அதை விளக்க சொல்லி எடுத்துருக்கிறாங்க. மேலோட்டமாக எடுத்தால் அது வந்து என்ன செஞ்சிடும், அது குர்ஆனுக்கு முரண்பட்டுரும். அதைத்தான் இமாம் பெருமக்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இமாம் சர்ஹசி ரஹிமஹுல்லாஹ் அவங்க கிதாபில் உலமாக்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்குறோம். அப்போ தெளிவாக என்ன செய்யப்பட்டிருக்கு, இவங்களுக்கே புரியுது இது இந்த ஹதீஸை மேலோட்டமாக எடுக்க முடியாது, அதைத்தான் இமாம்களே மேலோட்டமாக எடுத்தால் குர்ஆனுக்கு முரண்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு இவங்களுக்கு தெரிந்தாலும் கூட என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், எப்படியாவது இமாம்கள் வந்து தங்களை போல ஹதீஸை மறுத்ததை போல குர்ஆனோடு மோத விட்டு மறுத்ததை போல வந்து என்ன செய்ய வேண்டி வந்துடும். அவன் வந்து அப்படி சொன்னா தான் இவங்க தங்களுடைய வாதத்தை வந்து மக்களுக்கு மத்தியில் நல்ல விதமாக காட்ட முடியும் என்பதற்காக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இவங்க தேவையில்லாமல் இமாம்கள் மீது அவதூறு பரப்புறாங்கன்னு பார்க்குறோம். அப்போ அன்பார்ந்தவர்களே, இமாம் பெருமக்கள் சொன்னது வந்து பொதுவாக அவங்க வந்து மேலோட்டமாக எடுத்துக்கொண்டால் ஹஜ்ஜி கடமை, இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் சொன்னதை போல் ஹஜ்ஜி கடமையான்னு வந்துடும், இறந்தவங்க சார்பாக பிள்ளைங்க செஞ்சாகணும்னு வந்துடும். அப்படி எடுக்க ஹதீஸ் சொல்லலை. மாறாக விரும்பக்கூடிய பிள்ளைங்க ஹஜ்ஜு செய்யலாம், அல்லது நேர்ச்சை பண்ணி நேர்ச்சி நிறைவேற்ற முடியாமல் மௌத்தாயிட்டான அந்த நோன்புகளை ஹஜ்ஜுகளை பிள்ளைங்க நிறைவேற்றலாம். எல்லா நோன்பையும் நிறைவேற்றணும். எல்லா இறந்த தாய் தந்தையோடைய நோன்புகளை ஹஜ்ஜுகளை வந்து பிள்ளைங்க நிறைவேற்றணும் எடுக்க முடியும், கட்டாயம் எடுக்க முடியாது. கட்டாயம்னு அந்த ஹதீஸ் சொல்லலை, அப்படி எடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க விளக்க சொல்லி தெளிவாக தான் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் தான் இங்கேயும் என்ன சொன்னாங்க, நேரடியாக மர்ம உறுப்பை தொட்டால் அது ஒழுமுறை எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படி எடுப்பதாக இருந்தால் அது வசனத்துக்கு முரணா வந்துடும். அல்லாஹ் வந்து மரபுறுப்பை தொட்டு கழுவை தான் சுத்தன்னு சொல்கிறான், சஹாபாக்கள் சுத்தத்தை நாட்டுறாங்கன்னு சொல்கிறான். அப்போ அது வசனத்துக்கு முரணா வந்துடும். அப்போ இச்சையோட தொடுறது தான் இது எடுத்துக்கொள்ளப்படும் என்று எல்லாரும் ஏற்றுக்கொண்டோம். அதைத்தான் அந்த அறிஞர் பெருமக்கள் சொல்கிறாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இதை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், தேவையில்லாமல் இமாம்கள் மீது ஏதாவது சொல்லி இமாம்கள் தங்களை போல ஹதீஸை மறுத்தாங்கன்னு மக்களுக்கு என்ன செய்யும் காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இமாம்கள் ஹதீஸை மறுத்ததை போல அவங்க சித்தரிக்கிறாங்க. இவங்களை விட்டு நான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எப்படின்னு பாருங்கள், யதார்த்தமாக இமாம்கள் சொன்னதை வந்து ஒன்றை வந்து எடுத்துக்கொண்டு போட்டுட்டு மீதமுள்ள விளக்கங்களை எல்லாம் என்ன செஞ்சிடறாங்க, அதை மறுத்துறாங்கன்னு பார்க்குறோம். அப்போ ஹனஃபியாக்களாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட வந்து என்ன செய்யப்படுதோ அந்த ஒழுவை வந்து மறுமறுப்பை வந்து மேலோட்டமாக தொட்டால் ஒழு முறிக்காது, மாறாக அதை வந்து இச்சையோடு தொட்டால் தான் ஒழுவை முறிக்கும் என்று தான் ஹனஃபியாக்கள் நிலைப்பாடு. அதைத்தான் இமாம் சர்ஹசி ரஹிமஹுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்கன்னு பார்க்குறோம். அப்போ அன்பார்ந்தவர்கள், இப்படிப்பட்ட இந்த இமாம்கள் மீது தவறாக இருட்டடிப்பு செய்யக்கூடிய இந்த மக்கள்கிட்ட நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவங்க என்ன செய்கிறாங்க, இப்படிப்பட்ட குறுக்கு புத்தி உள்ளவங்க தான் என்ன செய்கிறாங்க, ஹதீஸை வந்து நாங்கள் வந்து ஆராயிரோம், ஹதீஸ் வந்து குர்ஆனுக்கு முரணா இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா அப்போ எப்படி வந்து நம்ம வந்து இவங்களுடைய விளக்கத்தை எடுத்துக்கொள்ள முடியும் என்பதை வந்து இவங்களை கண்மூடி பின்பற்றக்கூடிய மக்கள் என்ன செய்ய வேண்டும், நடுநிலையாக சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லப்பட்ட விஷயத்தை முறையாக புரிந்து அறிந்து செயல்படுவதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.